மருந்து இல்லா மருத்துவம். என்னது மருந்து இல்லா மருத்துவம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் நாங்கள் கொண்டு வரோம். அப்போ தான் அந்த ஏழைகளை காப்பாற்றுறது அப்படிங்கிறது தான். இங்கே ஏழைகளை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணுறோம். ப பணம் ரொம்ப சொற்ப கட்டணம். ஆறு மாதத்துல எல்லா நோயும் குணமாக்குற மாதிரி. ஆறு மாதம் குடில் உருவாக்கி அங்கேயே தங்க வச்சு நாங்கள் கொடுக்குற உணவை வச்சு அவங்க சுத்தப்படுத்தி இயற்கை சக்தியில் எடுத்து பட்டு அரைகுறை பட்டினி போட்டு பட்டினி போட்டு பட்டினி போட்டு சாப்பாடு கொடுத்து பட்டினி போட்டு சாப்பாடு கொடுத்து பட்டினி போட்டு இயற்கை சக்தியிலே கொண்டு வந்து குணமாக்கி அனுப்பிச்சிடுறது வீட்டுக்கு. குறைந்த செலவில். எவ்வளவு? குறைந்த செலவில். ப பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் செலவில் குணமாக்காதெல்லாம் வெறும் பத்தாயிரம் இருபதாயிரத்தில் குணமாக்கிடுவோம்.
இருபத்தஞ்சி வருஷம் சாப்பிடாம இருக்கிறேன் இருபத்தஞ்சி வருஷம்.
ம் சாப்பாடு உணவு பழக்கத்தை நிறுத்திட்டோம்.
சாப்பாடு
உங்கள் நீங்கள் சாப்பிட்ற காஃபி, டீ, இட்லி, தோசை, பூரி, பொங்கல் எல்லாம் நிறுத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. எதோ இப்போ காய் இதான் எதோ போனப்போ எதோ வாயில் போய் போட்டுக்குவேன்.
பார்த்துருக்கலாம், யூடியூப்பில் பார்த்துருக்கலாம்.
ஆ யூடியூப்பில் பார்த்துட்டு இங்கே ஒரு மாதேவன் மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே கூட ஒருத்தர் மகாதேவன் மலைன்னு ஒன்று இருக்குது.
ஒரு மலையாண்டையே மலை சார்ந்து
ஆ.
ம் ம் அவர் அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் எதுக்கு ஆகிறதில்ல. நாங்கள் என்ன வை வைத்தியத்துக்கு மாற்றிட்டோம். அப்படி இருக்கிறனால வைத்தியத்துக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம்.
ம் ம்.
அவங்க சாட்சியை வச்சுக்கல. நாங்கள் ஊர் ஊராக போய் சொல்லி கொடுக்குறப்படிலாம் இருந்தால் நோய் குணமாகும்.
ஒரே
போகலாம் ஐயா.
ம் போகலாம்.
ஆ போகலாம்.
சித்தர் வந்தவர் தூக்கி.